வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. Veerapandiya Kattabomman அவர்களை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். வரலாறு மெச்சும் மாவீரன் வீரபாண்டியன் கட்டபொம்மன். ஒவ்வொரு வருஷம் ஜனவரி மூன்றாம் தேதி வந்துட்டாலே இவரோட இந்த ஜனன தினம் இருக்குல்ல, இதை சார்ந்து எல்லாருமே அவரோட புகழ் பாடுவோம். அந்த வகையில் தான் இன்னைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் புகழை தொடர்ந்து பாட போகிறோம் மக்களே. தூத்துக்குடி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி இருக்குல்ல, அங்கே ஜெகவீரன் ஆறுமுகத்தம்மாள் இந்த தம்பதிக்கு மகனாக பிறந்தவர் தான் வீரபாண்டியன். ஆயிரத்தி எழுநூற்று அறுபதாம் வருஷம் ஜனவரி மூன்றாம் தேதி இந்த மலர் மலருதுங்க. இவரோட குடும்ப பெயர் பார்த்தீங்கன்னா கட்டபொம்மன். அதான் ஃபேமிலி நேம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நம்ம பேர் இருக்கோ அதுக்கு பின்னாடி ஃபேமிலி நேம் ஃபாலோ ஆகும். ஸோ வீரபாண்டியன் அவரோட இயற்பெயர், குடும்ப பெயர் கட்டபொம்மன் சேர்ந்து வீரபாண்டியன் கட்டபொம்மனா அவரோட பெயர் முழுமை பெற்று நிற்கிது. இவர் கூட பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு சகோதரர்கள், ரெண்டு சகோதரிகள். ரெண்டு சகோதரர்கள் யார் யாருன்னு எடுத்துக்கிட்டா ஊமைத்துரை என்கிற தனபால் குமாரசாமி அண்ட் இவரை தொடர்ந்து துரைசிங்கம். வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களோட அப்பா இருக்கார்லாங்க, அவரோட காலகட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிலங்களை பாளையங்களா பிரிச்சுட்டாங்க. பாளையங்கள்னா குழம்பிடாதீங்க, சிற்றரசர்கள் ஓகேவா, அப்படி மைண்டில் வச்சுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். இவங்க ஆள்ற நிலப்பரப்பாக அது இருக்கும். அந்த இடத்துல அவங்க வைக்கிறது தான் சட்டம். மேலே பேரரசுன்னு ஒன்று இருக்குன்னா கீழே அந்த சிற்றரசர்கள் எல்லா வேலையிலும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த சிற்றரசர்களை தான் நம்ம பாளையக்காரர்கள் அப்படின்னு அழைக்கிறோம். ஸோ பாளையங்களை நிலப்பகுதிகள் பிரியுது, அங்கே பாளையக்காரர்கள் தலைமையாக இருக்காங்க. ஆற்காடு நவாப் இருக்காங்களே, இவங்க இந்த பாளையக்காரர்கள் கிட்ட தான் வரி வசூலிக்கிற வேலையை கொடுத்துருந்தாங்க. ஸோ மக்கள் சார்ந்து வரி வசூலிப்புன்றது நடக்கும், அது பாளையக்காரர்கள் கிட்ட இருந்து ஆற்காடு நவாப் கிட்ட சப்மிட் பண்ணப்படும். இப்படிதான் அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பாஞ்சாலங்குறிச்சி பாளையத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்று ஆறு கிராமங்களை உள்ளடக்குனது. அவ்வளோ பெருச நீண்ட நெடிய ஒரு பாளையமாக இருந்துச்சு. வீரபாண்டிய கட்டபொம்மன் அவருக்கு முப்பது வயது ஆகிற வரைக்குமே அவரோட அப்பா இருக்கார்லங்க, அவருக்கு தான் உதவியாக இருந்திருக்காரு. ஏன்னா அவரோட அப்பா பாளையக்காரராக இருந்தவர். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூறாவது வருஷம் பிப்ரவரி ரெண்டாம் தேதி நாற்பத்தி ஏழாவது பாளையக்காரராக அரியணை ஏறுறாரு வீரபாண்டியன் கட்டபொம்மன். அப்பாவுக்கு பிற்பாடு இவர் வரார் அந்த இருக்கைக்கு. அரசு பொறுப்பில் இருந்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது ஆண்டுகள் எட்டு மாதங்கள் பதினான்கு நாட்கள். ஆனால் இவருக்கு வாரிசு கிடையாதுங்க. இப்போதே சென்னை பட்டணம், ஆனால் அப்போது மதராசப்பட்டணம். இந்த மதராசப்பட்டணத்தில் ஆங்கிலேயர்கள் காலடி தடத்தை பதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட ஆசை அப்படியே வியாபிச்சு வியாபிச்சு எங்கே போகுதுன்னா, தென்னிந்தியா முழுக்கவும் நாம ஆட்சி பண்ண எப்படி இருக்கும் அப்படின்ற ஆசையை கொள்றாங்க. வணிகத்துக்காக உள்ளே வந்தவங்க கடைசியில் என்னென்ன ஆசை பார்த்தீங்கன்னா, ஆனால் செஞ்சு காமிச்சிருக்காங்க பாருங்க. அத்தனை வருஷங்கள் ஆண்டுட்டு போயிருக்காங்க பாருங்க நம்மள.
இந்த ஆங்கிலேயர்கள் கிட்ட வரி வசூல் பண்ற உரிமையை ஆற்காடு நவாப் இருக்காங்களா அவங்க ஒப்படைச்சிட்டாங்க. அவங்க டைரக்டா பாளையக்காரர்கிட்ட பேசி பண்றது வேற. ஆனா ஆங்கிலேயர்கள் பாளையக்காரர்கிட்ட போயிட்டு வரி வசூல் பண்ணிட்டியா கொடு அப்படின்னு சொன்னா அது எப்படி இருக்கும்? மண்ணின் மைந்தர்கள் நாங்க, ஆனா நீங்க எங்க இருந்தா வந்து எங்களை அதிகாரம் பண்றியான்னு அங்கதாங்க கிளர்ச்சியே ஆரம்பிக்குது. பாளையக்காரர்கள் ஆரம்பிச்ச கிளர்ச்சி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக அந்த டைம்ல it means Veerapandiya Kattabomman அவர்களுக்கு முன்னாடியே பல பேரும் போரிட்டு உயிர் நீத்திருக்காங்க, வீர மரணம் அடைஞ்சிருக்காங்க. அந்த வகையில சொல்றதா இருந்தா அந்த வீர முறுக்கேறி தன்னோட உயிர்களை மக்களுக்காக ஈகையா கொடுத்தவங்க எடுத்துக்கிட்டா வீரன் அழகு முத்துக்கோன், பூலித்தேவன், கான்சாஹிப் மருதநாயகம் இத்தனை பேர் இருக்காங்க. தொடக்க காலத்துல நடந்த யுத்தமா இருக்கட்டும், சில அரசியல் சூழ்ச்சியா இருக்கட்டும், சில துரோகிகள் காரணமாகவும் இவங்க வீர மரணம் அடைஞ்சிருந்தாங்க. ஒரு மிகப்பெரிய போர் நடக்குது அப்படின்னா அதுல ஃப்ரண்ட் லைன்ல நான் முன்னாடி சொன்ன பாருங்க அவங்களா இருந்திருக்காங்கன்னா, செகண்ட் லைன்ல இருந்தவங்க தான் இப்ப சொல்ல போற பட்டியல வர்றவங்க. இவங்க எல்லாருமே முன்னாடி சொன்ன பாருங்க, இந்த வீரன் அழகு முத்துக்கோன், பூலித்தேவன், கன்சாஹிப் மருதநாயகம் இவங்க வழியை பின்பற்றி அடுத்தடுத்து வந்தவங்க. ராணி வேலு நாச்சியார் அவர்கள், அப்புறம் இவங்களோட தளபதியா இருந்த மருது சகோதரர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் அண்ட் விருப்பாட்சி கோபால் நாயக்கர்னு இத்தனை பேர் செகண்ட் லைன் சார்ந்து வராங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் கிட்ட வரியை நீ செலுத்துறியா இல்லையா அப்படின்ற கேள்வியை இந்த ஒரு தொனியில, திமிரான தொனியில ஒரு ஆங்கிலேயர் கேட்கிறார் அப்படின்னா அங்க வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு எவ்வளவு தூரம் ஏறும், எங்கிருந்து வந்து என்ன கேட்கிறியான்னு சொல்லிட்டு. ஸோ வீரபாண்டிய கட்டபொம்மன் கப்பம் கட்ட மறுத்துட்டாருங்க. ஆங்கிலேயர்கள் எவ்வளோ கேட்டோம் கொடுக்கவே முடியாது போன்னு சொல்லிட்டாரு. இவரு அப்படி இருக்கிறது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணிட்டாரு, மற்ற பாளையக்காரர்கள் இருக்காங்களே எல்லார் மனசுலயும் இந்த விதையை விதைச்சிட்டாரு ஆழமா. நம்ம மண்ணோட மனிதர்கள் எங்க இருந்தோ ஒருத்தர் ஒருத்தர் கேட்பான் கப்பம் கட்டுன்னு, நாம எது கட்டணும், எல்லாரும் என்ன மாதிரியே குரல் கொடுங்கன்னு அவர் சொல்லவே பல பேர் இவரோட பேச்சை கேட்டு அப்படியே மனமாற்றம் அடைஞ்சாங்க. ஆங்கிலேயர்களுக்கு இதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கப்பம் கட்டிக்கிட்டு இருந்தாலும் அந்த பாளையக்காரர்கள் எல்லாருமே ஆங்கிலேயர்களே எதிர்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இது இந்த ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியா அமைஞ்சிடுச்சு. ஸோ இப்போதைக்கு ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய டார்கெட்டே பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மனை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றது தான். ஏன்னா ஒரு கூட்டத்தை நீங்க அடக்கணும், இல்லைன்னா எரியிற தக தகன்னு எரிஞ்சிட்டு இருக்க போராட்ட களத்தை நீங்க ஒடுக்கணும் அப்படின்னா தலைவனை தூக்கினா போதும்னு சொல்லுவாங்களே, அதே தான் ஆங்கிலேயர்கள் அப்பயும் பார்த்துருக்காங்க. இந்த நெல்லையை சுற்றியும் பாளையக்காரர்கள் இருக்காங்களே, இவங்க எல்லார்கிட்டையும் கட்டாயமா வரி வசூலிச்சே ஆகணும் அப்படின்ட்டு கலெக்டர்ஸை அப்பாயின்ட் பண்ணது ஆங்கிலேய அரசு. இந்த கலெக்டர்ஸும் போறாங்க, பாளையக்காரர்கிட்ட கப்பம் கட்ட சொல்லி கேட்குறாங்க. அவங்கள சில பேர் கட்டுறாங்க, ஆனால் பல பேர் கட்ட மறுத்துட்டாங்க. இந்த வரியை ஒழுங்கா கட்டுறாங்க பார்த்தீங்களா, பயந்துக்கிட்டு அவங்களுக்கு வரிச்சலுகையில அறிவிச்சது ஆங்கிலேய அரசு. அப்போ அதான் ஆசை காமிச்சு அதுக்கப்புறம் ஒட்டுமொத்தமாக ஆட்டையை போடுவாங்களே, அது அப்போ நடந்திருக்கு. ஆனால் வரி கட்ட மாட்ட சொல்லி திமிரி இருப்பாங்க பார்த்தீங்களா நிறைய பேரும், அவங்க எல்லாருக்கும் கடுமையான தண்டனை விதிக்கிறதுக்கும் வழிவகை செஞ்சது ஆங்கிலேய அரசு. இதெல்லாம் நடந்துட்டு இருந்த அதே நேரம் செவன்டீன் நைன்டி செவன்ல பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு இந்த ஆலன் துரா இருக்கார்ல, அவர் வராருங்க. இது ஒரிஜினல் பிக்கு நினச்சிடாதீங்க, இந்த தலைமுறை வரைக்குமே வீரபாண்டிய கட்டபொம்மன் சொன்னாலே நினைவுக்கு வர்ற படம் இந்த படம் தான். சிவாஜி சார் நடிப்பில் உருவாகி இருக்க படம். அதுதான் உங்களுக்கு தெளிவுக்காக இந்த புகைப்படத்தை பயன்படுத்தியிருக்கோம். இந்த கோட்டைக்கு வந்து ஆலன் தோரை செவன்டீன் நைன்டி செவன்ல இருந்து செவன்டீன் நைன்டி எயிட் வரைக்கும் போர்ல ஈடுபடுறா. அப்படி யாரை எதிர்த்து? வீரபாண்டிய கட்டபொம்மனை எதிர்த்து. வீரபாண்டிய கட்டபொம்மனோட வீரத்துக்கு ஈடு கொடுக்க முடியாம ஆலன் தோரை தெரிச்சு ஓடுறாரு. இதுக்கப்புறம் ஜாக்சன் தோரை அந்த ஸ்பாட்டுக்கு வரா. அப்படி வந்தவர் எப்படியாவது வீரபாண்டிய கட்டபொம்மனை சமாளிக்கணும்னு தூது விட ஆரம்பிக்கிறார். முதல்ல அமைதியாக பேசி பார்க்கலான்னு, ஆனால் வேலைக்கார மாதிரி தெரியல. அதுக்கப்புறம் அவமானப்படுத்தி ஆகணும் கட்டபொம்மனை அப்படின்னுட்டு என்னென்ன குறுக்கு வழிகளை பயன்படுத்த முடியுமோ பயன்படுத்த ஆரம்பிச்சாரு ஜாக்சன் தோரை. ஆனால் இதை கூட கட்டபொம்மன் அவர்கள் பெருசாக மதிக்கவே இல்லைங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம ஆளை விட்டு அமிச்சா வேலைக்காவது நம்ம ஸ்ட்ரைட்டாக போகலான்னு ஜாக்சன் தோரை கட்டபொம்மன் அவர்கள் இருக்கிற இடத்துக்கே வருவார். அப்போதான் மாமனா மச்சானான்ற டைலாக் நம்ம படத்தில் கேட்டிருப்போமே, இது போல் நிறைய வசனங்கள் திரையில எதிரொலிக்க ஆரம்பிச்சது. ஆனால் நடந்த உண்மை இது. வரி கேட்டு கோட்டைக்கே வந்தவரை நம்ம கட்டபொம்மன் வச்சு செஞ்சுதான் அமுச்சு விட்டுருந்தாரு. மிகப்பெரிய தலைவர்கள், வீழ்த்தவே முடியாத தலைவர்கள் வீழ்ந்திருக்காங்க அப்படின்ற கதைகள் சார்ந்த வரலாறு நீங்கள் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு துரோகியாச்சும் உள்ள இருப்பாங்க. அந்த வகையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு துரோகம் இழைத்தவராக கருதப்படுறவர் புதுக்கோட்டை மன்னராக இருந்த விஜய ரகுநாத தொண்டமான். என்ன இருக்கான், seventeen ninety nine October first அப்போ கட்டபொம்மன் அவர்கள் கைது பண்ணப்படுறாங்க. இந்த புதுக்கோட்டை மன்னர் சொன்ன பார்த்தீங்களா, இவர் உத்தரவின் பேரில் அந்த கைது அரங்கேறுதுங்க. கைது பண்ணப்பட்ட கட்டபொம்மனை ஆங்கிலேயர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. ஆங்கிலேயர்களுக்கு மிகப்பெரிய வெறியாச்சே கட்டபொம்மன் மேல தீர்க்க வாய்ப்பு கிடைச்சிருச்சு, சும்மா இருப்பாங்களா? உடனடியாக மரத்தடியில விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சு உடனே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க இவர் தான் குற்றவாளின்னு சொல்லிட்டு. ஆங்கிலேயர்கள் கைது பண்ற ஒரு பர்சனு அவங்களே விசாரணை நடத்துறாங்க, தீர்ப்பு அவங்களே கொடுக்குற இடத்துல இருக்காங்கன்னா வேற என்ன தீர்ப்பு நம்ம எதிர்பார்க்க முடியும்? குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நீங்க ஒன்று நினைக்கலாம், சரிப்பா மறுத்திருக்கலால கட்டபொம்மன் அவர் மீதான குற்றச்சாட்டுகள் அப்படின்னு கேட்டீங்கன்னா எந்த குற்றச்சாட்டையும் மறுக்கவே இல்லை அவர். கப்பம் கட்டலன்னு சொன்னாரா? ஆமா நான் சொன்னேன்னாரு. கலெக்டர் கூப்பிட்டோம் நீ வரமாட்டேன்னு சொன்ன நேரில், ஆமா நான் வரமாட்டேன்னு சொன்னேன். உன்னை தேடி துரைங்க வந்தோம், நீ அவங்கள மதிக்கலை, ஆமா நான் மதிக்கலை. இதெல்லாம் அவர் ஒத்துக்கிட்டே வந்தாருங்க. இந்த தூக்கு மேடை இருக்குல்ல, அது வரைக்கும் ஏறின அவர் உயிர் பிச்சை கேட்கவே இல்லை. அந்த தூக்கு கயிறை முத்தமிட்டிருக்காரு. தூக்கு மேடையில தூக்கு கயிறை முத்தமிட்டு ஒரு வீர உரையை நிகழ்த்தியிருக்காரு. என்ன சொன்னார்னா, அப்போ என்னோட தாய் மண்ணை காக்க வெள்ளை தோள்களுக்கு எதிராக பாளையக்காரர்களை திரட்டின, போர் நடத்தின. இப்படி சாவறதை விட பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை பாதுகாக்கிறதுக்காக போர் செஞ்சு நான் அதுல செத்து இருக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. புன் முறுவலோடு இந்த தூக்கு கயிறுக்கு முத்தமிட்ட இந்த பாஞ்சாலங்குறிச்சியோட வேந்தர் தூக்கிலிடப்பட்டாருங்க. Seventeen ninety nine October nineteenth அப்ப கயத்தாறு கோட்டையில இருக்க புளிய மரத்துல தூக்கிலிடப்பட்டிருந்தார். தூக்கிலிடுறப்ப அவரோட வயசு எவ்வளவு தெரியுமா? வெறும் முப்பத்தி ஒன்பது தான். இந்த இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு விதையிட்டதை சிப்பாய் கழகம்னு பல பேரும் சொல்லுவாங்க. அவங்க தென்னகத்துக்கு பெருசா வந்திருப்பாங்களான்னு தெரியலங்க. veerapandiya kattabomman அவர்களும் விடுதலை போராட்டம் சார்ந்த விதையிட்டு போனவர் தான். இவருக்கு முன்னாடி வந்தாங்க பாருங்க, இந்த ஃப்ரண்ட்ல நிக்கிறோம்னு சொன்ன பாருங்க, அவங்க வரைக்கும் ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஒட்டுமொத்த இந்தியாவிலையும் விடுதலை வேட்கையை தூண்டினது தென்னகத்துல இருந்து தான் ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் வட இந்தியா வரைக்கும் நீண்டு போச்சு. மாற்றுக்கருத்துல நம்ம எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய உண்மை இது. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கிறது அரிதான பொருட்கள்.
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் வழிபட்ட விக்கிரகங்கள் இருக்குல்ல, அதை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதில் அவங்க குறிச்சிருக்காங்க பாஞ்சாலங்குறிச்சி ராஜா வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் பூஜித்து வந்த விக்கிரகங்கள்னு இந்த பாக்ஸஸ்லையும் இருக்கு, மேலேயும் ஃபுல்லாக ஷோகாஸ் பண்ணியிருக்காங்க. சிவபெருமான் நடராஜரை எங்கேயுமே நம்ம தவிர்க்கவே முடியலைங்க, எல்லா இடத்துலையும் வந்துடுறாங்க. இது கற்பனையாக வரைஞ்ச ஓவியம்ங்க. ஆனால் அந்த காலகட்டங்களில் இப்படி தான் இருந்திருக்கலாம்னு அந்த கற்பனையில் வரைஞ்ச ஒரு ஓவியம். என்னன்னா, இந்த கோட்டை அமைஞ்சிருக்குல்ல, இங்கேருந்து பாஞ்சாலங்குறிச்சின்ற பகுதி ஆரம்பிக்குது, இந்த பாளையம் ஒட்டுமொத்தமாக ஆரம்பிக்குது. இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு வெளியே எப்படியாவது வீரபாண்டிய கட்டபொம்மனை இழுத்துட்டு வந்துடணும்னு இந்த வெள்ளையர்கள் இருக்காங்களே, ஆங்கிலேய படையினர், அவங்க வெளியே டென்ட்டை அமைச்சு தங்கிட்டு இருந்திருக்காங்களாம். இதுதான் இங்கே காட்சியாக சித்தரித்து ஓவியமாக கொண்டு வந்திருக்காங்க. என்னப்பா இத்தனை சமாதிகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேற யாரதோ இல்லை, இந்த பாஞ்சாலங்குறிச்சி போர் இருக்குல்ல, அதில் இறந்து போன ஆங்கிலேய வீரர்களோட கல்லறைகளை தான் இங்கே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இவங்க யார் எதிர்த்து நின்னாங்க? வீரபாண்டிய கட்டபொம்மனை. இது ஆக்சுவலாக பாஞ்சாலங்குறிச்சியில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கட்டபொம்மன் நினைவு கோட்டைங்க. இதுக்கு பேர். அவரோட நினைவாக இப்போ வரைக்கும் இந்த ஒரு பகுதி போற்றி பாதுகாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. கட்டபொம்மன் அவர்கள் தூக்கிலிடப்பட்டார்னு சொன்னால, இந்த கயத்தாறுல புளிய மரம் சார்ந்துன்னு சொல்லிட்டு அந்த பகுதி தான் இது. இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். ஆனால் அப்போ இருந்தது அந்த புளிய மரம் மட்டும் தான் அந்த இடத்துல இருந்திருக்கு. இந்த தூக்கிலிடப்பட்ட இடத்தையே நினைவிடமும் மக்கள் இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அழகே என்னன்னா, இந்த ரெண்டு வாள்களோடு மேலே ஒரு மீன் இருக்கும் பாருங்க, பாண்டியர்களுக்கே உரித்தான மீன் அதுதான். இந்த நினைவிடத்தை பற்றி ஒரு விஷயம் நான் கண்டிப்பாக இங்கே சொல்லி ஆகணும், செம்ம சுவாரஸ்யமாக இருக்கும். என்னன்னா, இவர் தூக்கிலிடப்பட்ட அந்த ஒரு குறிப்பிட்ட இடம் இருக்கு பார்த்தீங்களா கயத்தாறுல, அந்த இடம் சார்ந்த தகவல் நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களுக்கு தெரிய வந்திருக்கு. அவர் தான் veerapandiya kattabomman படத்துல புரோட்டகனிஸ்டா பண்ணியிருப்பார், வீரபாண்டிய கட்டபொம்மனாவே. அவருக்கு தெரிய வந்தது என்ன பண்ணியிருக்காரு, அந்த குறிப்பிட்ட இடத்த தான் சொந்த காசு செலவு பண்ணி வாங்கிட்டு இருக்காருங்க. இடத்த வாங்கிட்டு இருக்காரு. வாங்கினவர் அவரோட சொந்த செலவுல வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு ஒரு சிலையே ஏற்படுத்திட்டாரு. இதுக்கு பிற்பாடு இது அப்படியே தமிழ்நாடு அரசுகிட்ட ஒப்படைச்சாரு. இப்படி வந்ததுதான் வீரபாண்டிய கட்டபொம்மனோட சிலை, இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க சிலை. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். வீரபாண்டிய கட்டபொம்மன் தமிழரே கிடையாதுப்பா அப்படின்னு ஒரு பக்கம், பச்சை தமிழ் இருப்பா அப்படின்னு இன்னொரு பக்கம். இது வரைக்கும் விவாதம் போய்கிட்டு தான் இருக்குங்க. சும்மா ஒரு போஸ்ட்டை நீங்கள் போடுங்களேன் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் சார்ந்து, கீழே எவ்வளோ கமெண்ட்ஸ் இந்த மொழி வாரியாக வந்து விட நீங்களே செக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு உண்மை புரியும். இப்போ வரைக்கும் விவாதம் திறந்துக்கிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னா, இதில் கூடவா இதெல்லாம் பார்க்கணும், நல்லதை யார் பண்ணால் என்ன, இதில் இது போல விஷயங்களை பேசி அடையாளத்தை மாற்ற முயற்சி பண்ணுறாங்கன்னா என்னத்தை சொல்கிறது, யோசிச்சு பாருங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.